கேளுங்க, நூற்றி எழுபது ரூபாய்ங்க, நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு ரூபா, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு ரூபா.
இன்னைக்கு தான் மீன் ஒன்றும் வரலையே.
மழை பெஞ்சு பெரிய வேணுமா?
ஆ, அடுத்து அடுத்து வைங்க.
எடுங்க.
வேலை முடிஞ்சுச்சு.
வேலை முடிஞ்சு முதல் சொல்லியிருக்கலாம்ல அதை.
ஏ, அது யோசிக்கிறது இல்லையா?
ஆ,
ஏப்பா
கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது ரூபா, நூ நூ நூற்றி எழுபது, நூற்றி எழுபது பேர் சொல்லுங்கண்ணே.
நூற்றம்பது ரூபா அதிலே போட்டு கொடுப்பா. இங்கிட்டு போதும்.
ஆ, அஜ்மீர் நூற்றி எழுபது.
வாங்க, அவர் சப்போர்ட் பண்ணணும்னா நீ இங்கிட்டு போகணும்.
அவர் தேவைப்பட்டா எங்கிட்ட சொல்லுவார். கம்மியில் சரக்கு இருக்கு.
மர கணவா இல்லை, மரம் இல்லை, கணவாய் மீன்.
ஆ ஆ தம்பி கனவா இருக்கு, வேணுமா வாங்க.
இந்த கூட்டிட்டு வாங்க பார்ப்போம்.
கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது அங்கு மாமா, இரநூத்தி நாற்பது அங்கு மாமா.
கேளுங்க, கேட்டுக்கங்க. எந்த மீன் வேணும் மின்னுக்கு வந்து கேளுங்க. இல்லைன்னா பார்க்க மாட்டாப்புல. மின்னுக்கு வந்து கேட்டுங்க. எந்த மீன் வேணாலும் இங்கிட்டு கேட்டால் தர மாட்டாங்க, விட மாட்டாப்புல.
எங்கிட்ட கிடந்து வந்தாரு?
இங்கிட்டு வாங்க.
தெரியல, ரோட்டு நாட்டு தான் வந்து நினைக்கிறேன். நூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூறுரூவா, ஐநூறுரூவா உங்க பேர் சொல்லுங்கண்ணே. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பது ரூபா அங்கு மாமா. எடுங்க மாமா. கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது. நீங்க இங்க அதான் பாண்டியா. கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு. அந்தோன் என்ன? நானூறு அந்தோன் என்ன? கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுரூவா. பா பாண்டி நானூறு அஞ்சு. கேளுங்க, இரநூத்தி எழுபது ரூபாய்ங்க, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது. அந்தோணி என்ன? கேளுங்க, இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா பாண்டி என்ன? கேளுங்க, முந்நூறுரூவாய்ங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுரூவா. அந்தோணி என்ன? கேளுங்க, முந்நூறுரூவாய்ங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது. அந்தோணி என்ன? ஐம்பது. இது என்ன ஃபிஃப்டி?
மீன்
கேளுங்க, முந்நூற்றி இருபது ரூபாய்ங்க, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது. அந்தோணி என்ன?
கேளுங்க முந்நூறுவா கேளுங்க. முந்நூறுரூவா முன்னூற்றி பத்து முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது. வா மாப்பிள்ள முந்நூற்றி பேர் சொல்லு. நாலாயிரத்தி முந்நூற்றம்பது. சாப்பிடு,
ஐயா, இந்த மரம் இந்த அதை எடுத்து விட்டானே அவன்.
எல்லாம் சாப்பிடலாம் மாமா. கேளுங்க முந்நூற்றி இருபது ரூபா. முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது முந்நூற்றி தொண்ணூறு.
இது எவ்வளோ மாப்பிள்ள?
அந்தோணி என்ன முந்நூற்றி தொண்ணூறு.
ரெண்டு ஏழை வரேன் எழுதி.
அந்தோணி என்ன இந்த இருங்க மாமா. தான் கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா. இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது ரூபா இருநூத்தி எண்பது ரூபா இருநூத்தி எண்பது இருநூத்தி தொண்ணூறு முந்நூறுவா. நீ எழு மாப்பிள்ள தவாசு. கேளுங்க முந்நூறுவா கேளுங்க. முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது ரூபா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது ரூபா முந்நூற்றி இருபது. உங்க பேர் சொல்லுங்க. சின்னப்பன். கேளுங்க இருநூத்தி எண்பது ரூபா. இருநூத்தி எண்பது ரூபா தொண்ணூறு முந்நூறு முந்நூறு ரூபா முந்நூறு முந்நூறு ரூபா. இந்த முந்நூறு போட்டுருமா?
என்ன போட முடியாது.
முந்நூறுவா வேணுமா உங்களுக்கு? முந்நூறுவா சின்னப்பன்.
முந்நூறுரூவா அப்படியே ஏலம் விட சொல்லிட்டு வாங்கிக்கோமா.
அப்படி இந்த மேல விட முடியாது.
ஆ குறைச்சிட்டு போ, நம்ம வீட்டு காசு என்ன போவேன்.
முடிஞ்சிருச்சு மீனை முடிஞ்சிருச்சு மாமா. கேளுங்க எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. எத்தனை இருக்கு? எல்லாத்தையும் இருக்கு போடுங்க. கேளுங்க ஐநூறு ரூபாய்.
வாங்க உசுர் நண்டு கேளுங்க. முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது எடுங்கண்ணே. முன்னூத்தி நாற்பது. அதுக்கடுத்து கேளுங்க எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது.
ஆயிரத்தி இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறு, முந்நூத்தி ஐம்பது, நானூறுவா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது ரூபா.
சுந்தரே கணவன் கேட்டாப்ல.
ரவி என்ன? நண்டு ஐம்பது ரூபா. ஒரு நாள் எல்லாம் கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா இருங்க.
இறாலை பாருங்க. இருநூறு ரூபாய், இருநூறு ரூபா, இருநூறு டக்குன்னு தூக்கிருங்க. இருநூறு ரூபா, இருநூறு ரூபா காக்கா. காக்கா இருநூறு ரூபா கொடுக்கலாம் காக்கா. கேளுங்க முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது எடுங்க எடுங்க.
பேர் சொல்லுங்க.
அஜ்மீர். ஆ
நானும் பெருசா போட்டா ஆயிரத்தி இரநூறு நண்டு. நாலு தான் வாங்கின மாதிரி இருந்துச்சு. பாரு, எனக்கு தெரியல, இது விஷமா இருக்கு. நீங்க தானே வாங்கினீங்க? அப்படி இல்லை, தெரியல. அதைத்தான் அந்த சின்ன சரி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ரவி என்ன?
ஆ ராஜியும் வேணாம், முத்தும் வேணாம். சொல்லையா? இந்த வாரேன்.
கேளுங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா எடுங்க.
ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி நூற்றம்பதா?
ஆமா, இடம் சொல்லக்கூட வேணாம், வேணாம், வச்சுட்டு போனோம். சாக்கே சாக்கு தாங்கண்ணே.
வராதுண்ணே, மீன் இல்லை வளர்த்து.
எப்படிதானே சாக்கு தானே? சாக்கு வாங்க முடியல எனக்கு. ஒரு நாள் ஆயிரம் சாக்கு வாங்க முடியும். கேளுங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறநூறு ரூபா எடுங்க. நீங்க தேவை செங்கனி, யாருமே செங்கனி.
தூக்கு தூக்கு. அருமையான செங்கனி.
இதுதான் நல்லா இருக்கும், பெரிய செங்கனி, சூப்பர்.
அருமையான செங்கனி.
வேற ஆளியால கேளுங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரம் ரூபா. அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை. ரவி என்ன இந்தாங்க. நண்டு எல்லாம் கேளு, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, எழுபது ரூபா, எண்பது ரூபா, இரநூத்தி நண்டு எல்லாம் ஐம்பது ரூபா. நாற்பது ரூபா. கேளுங்க, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா எடுங்க. அதை வாங்கி வந்து கேட்க மாட்டா தான்
அந்த மீன்
நீங்களே வாங்கிட்டு போயிருங்க.
அது யாருக்கு? எனக்கு எதுக்கு? எனக்கு தான் அதே.
கேளுங்க, ஆயிரத்தி இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா எடுங்க.
ஆயிரத்தி முந்நூறு பேர் என்ன?
ஐயா பேரு இதை படிங்க.
ஹோட்டல்லாம் நம்பி வரக்கூடாது.
நாயிரம் கேளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரம் ரூபா. முத்து.
கால்குலேட்டர் வேலை இருக்கு மாமா. இல்ல.
நன்றி எல்லாம் ஆயிரத்தி நூறு ரூபா. காலையில
இந்த நம்பருக்கு அடிச்சுன்னா இதான் போடு.
கேளுங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது எடுங்க.
ஏழு ஐம்பதா?
ஆமா,
நிக்கையில கையை காமிச்சிருவேன் ஹெல்மெட்டோட. நீங்க உங்க வீட்லயே ரெண்டு பேரும் வந்தீங்களா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கேன். நீங்க யாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனா நான் கையை காமிச்சது.
கேளுங்க, ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா. ராஜு.
ஆ இருக்கேன். அங்கே கம்பெனில இருக்கோம்.
இங்கே.
சும்மா இல்லை.